IniyavaiIndru நேயர்களுக்கு ஸ்ரீ வர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopaவின் அன்பான காலை வணக்கம். ஸோ மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, நிறைய வந்து மழை தண்ணீர் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மழை தண்ணீரை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மழை தண்ணீரை வச்சு என்ன பண்ண போகிறோம், அது வந்து நம்ம தண்ணி பிடிச்சி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பட் இந்த மழை தண்ணீர் வந்து அமிர்தத்துக்கு ஒப்பானது அப்படிங்கிறத திருவள்ளுவரே வந்து சொல்லியிருப்பார். ஏன்னா இது வந்து நிலத்தில் வந்து விழாமல் இருக்கும் பொழுது அதனோட எந்த கலப்பும் இல்லாமல் இருக்கிறதுனால இது வந்து அமிர்தத்துக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மழை நீரை வந்து நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் மழையில் வெளியில் போயிட்டு வந்தாங்க அப்படின்னாலே வந்து ஸ்டஃபி நோஸ் வந்துடும், மூக்கடைப்பு வந்துடும். முக்கியமாக வந்து ஒரு மூணு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சளி கொஞ்சமாக தான் பிடிச்சிருக்கும். நைட் நேரத்தில் தான் வந்து ரொம்ப அழுவாங்க. என்ன காரணம்னே தெரியாது. நீங்கள் மருந்துகளும் வந்து கொடுத்துருப்பீங்க, ஆனால் நைட்டில் மட்டும் அவங்க தூங்க முடியாமல் வந்து அழுதுகிட்டே வந்து இருப்பாங்க. அவங்கள நீங்கள் தூக்கி தோளில் போட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் வந்து அமைதியாக இருப்பாங்க. இல்லை அவங்கள உங்கள் மேலே சாய்ச்சி நீங்கள் தூங்க வச்சிங்க அப்படின்னா நல்லா தூங்குவாங்க. இது எதனால அப்படின்னா அவங்களுக்கு அந்த மூக்கடைப்பு உண்டாகிறதுனால அதை வந்து அவங்களுக்கு வெளியிலையும் வந்து சொல்ல தெரியாது. இதனால தான் வந்து அவங்க சளி பிடிக்கும் போது குழந்தைகள் வந்து நைட்டில் தூங்க மாட்டாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் சில குழந்தைகளுக்கு வந்து என்னென்னா அந்த போஸ்ட் நேசல் ட்ரிப் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா அந்த ஒரு மூணு வயதுக்கு மேலே தான் அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து புதுசாக உருவாக ஆரம்பிக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து புதுசு புதுசான அந்த கிருமிகளுக்கு வந்து அவங்களுடைய உடல் வந்து பழக ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுக்கு ஸோ அந்த மியூக்கஸ் வந்து நல்லா மூக்குக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் நல்லா வீக்கம் அடைஞ்சு ஸோ அங்கே இருக்கக்கூடிய திரவம் எல்லாமே வந்து நம்மளுடைய மூக்கோட பின்பகுதியில் வந்து சொட்டு சொட்டாக வந்து விழ ஆரம்பிக்கும். ஸோ இதனாலேயும் வந்து அவங்களுக்கு வந்து அந்த போஸ்ட் நேசல் ட்ரிப் இருக்கிறனால சரியான தூக்கம் இருக்காது, மூக்கடைப்பும் வந்து இருக்கும். சில குழந்தைகள் வந்து வாயை திறந்து வச்சுட்டே வந்து தூங்குவாங்க. இதனால் வந்து அவங்களுக்கு தொண்டை பகுதியிலையும் வந்து புண் உண்டாக ஆரம்பிக்கும். ஸோ ஒரு நாள் வந்து சளி பிடிக்கும், அந்த நைட்டில் வந்து அவங்க சரியாக தூங்க மாட்டாங்க, ஸ்டஃபி நோஸ் இருக்கும், அதனால் வாயை திறந்துட்டு அவங்க தூங்குவாங்க. மறுநாள் அவங்களுக்கு தொண்டை பகுதியிலையும் வந்து அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். இதனால் அவங்களுக்கு நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருப்போம். ஸோ இது வந்து ஒரு முற்று பெறாத ஒரு சைக்கிள் மாதிரி வந்து போயிட்டே இருக்கும். ஸோ ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் இவங்க இதனால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இதற்கு வந்து நீங்கள் மழை நீரை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அந்த மழை நீரை வந்து நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து பிடிச்சிட்டு அது கூட வந்து அதாவது ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் ஆஃப் வந்து ரெயின் வாட்டர் இருக்குன்னா அதில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு கல்லுப்பு, அயோடைஸ்ட் ஆகாத கல்லுப்பை வந்து நீங்கள் சேர்த்து நல்லா அதை கரைச்சிட்டு ஸோ அதை வந்து நீங்கள் நல்லா துணியில் வடிகட்டிட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து இந்த மூக்கடைப்பால் அழும் பொழுது நீங்கள் ஒரு சொட்டு நீங்கள் அந்த மூக்கில் விட்டீங்க அப்படின்னா நல்லா அந்த மியூக்கஸில் ஒரு சின்ன இரிட்டேஷன் வந்து உண்டாகி அந்த மூக்கடைப்பு வந்து சரியாயிடும். பெரியவர்களும் வந்து இதை பயன்படுத்தலாம். ஸோ இதில் ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஏதாவது உங்களுக்கு ஒரு கொசு கடிச்சு சில குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தோல் வந்து தடிமனாகி ஒரு அலர்ஜி மாதிரி ஃபார்ம் ஆகும். இல்லை வேறு ஏதாவது பூச்சிகள் கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல இந்த மழை நீரும் அதே மாதிரி அந்த கல்லுப்பும் சேர்ந்து இந்த கரைசலை வந்து நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஸோ அந்த அலர்ஜிலாம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ குழந்தைகள் மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் வந்து இதை நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ ஏன்னா இந்த மழை நீர் வந்து நம்ம உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் அதில் இருக்கக்கூடிய அந்த குளிர்ச்சி தன்மையினால் நம்ம உடம்பு வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸ் எல்லாமே எலிமினேட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த தோல் பகுதியில் இருக்கக்கூடிய அலர்ஜிக்கும் வந்து இந்த மழை நீரை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த மழை நீர் தான். இது குழந்தைங்களுக்கு வரக்கூடிய மூக்கடைப்புக்கும் நம்ம பயன்படுத்தலாம். தேள், கொசுக்கடி இல்லை இந்த மாதிரியான ஏதாவது ஒரு ஸ்டிங் பைட் இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் அந்த இடத்துல வந்து இந்த மழை தண்ணீரும் உப்பு கரைசலும் சேர்ந்த கரைசலை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது அப்போதைக்கு ஒரு ஃபஸ்ட் எய்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் மருத்துவரை வந்து பார்க்கலாம். ஸோ இன்னும் நிறைய இதில் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ குழந்தைகளுக்கு இது வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுவும் இப்போ மழைக்காலங்களில் நம்ம இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.